இதோ நீ ஏகதாப்பா உட்கார.
அவ வரமாட்டா.
தாத்தாவோட உட்காந்துக்காது.
கிஷு கிஷு அது ஸ்டேட்டஸ் வேற போட்டாங்க.
பார்த்து சேர்த்தது.
ஆ? வா வா லட்சு. கிருஷ்ணா. ஆமா, சட்டெல்லாம் கட்டணும். பனியன் போட்டு இருந்தியா?
பனியன் கொடுத்தாங்க கட்டணும்.
ஆ கிருஷே கிருஷே போடா, இது போ. நீ தான் என் கை. அதான் தெரியல.
லவ் பண்றாங்க.
முன்னாடி போ, முன்னாடி தெரியுது தெரியுது.
லவ் பண்றாங்க.
சச்சின் போனா அமைதியா இருக்கும். அர்ச்சனை தட்டு வாங்குறேன்.
கீழே கும்பிட்டு போ.
கிருஷ்ணா கம்முனுக்குறா.
தூங்கும் தூங்கும். கிருஷ்ணா உன் கோவில்.
கிருஷ்ணா கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்துக்குது.
லட்சு லட்சுடா லட்சுடா. வா வா. சூப்பரான வீடியோ. ஆனா இங்க கேமரா செம்மையா இருக்குது. செம்மையா இருக்குது இல்லைங்க. இது தென்னாங்கூர் நெக்ஸ்ட் போல இது.
தென்னாங்கூர் நெக்ஸ்ட் இல்லை, இதுவும் கார்பரேட் தான்.
ஆ
இதுவும் கார்பரேட் தான்.
ஆ நல்லா பிரைட் ஆகுதுடி.
பத்திக்குது. அதுதான் நான் சொன்னேன்.
ஏம்மா, ஏத்திட்டு உள்ள வைமா.
அது எடுத்து ஏய், பத்த வச்சுட்டு தான் வைக்கணும்.
இப்போ என்ன பத்தா ஜெயா?
அது உள்ள பத்தாது.
ஜெயா, நீ வெளியே ஏத்திட்டு உள்ள அப்படியே வைமா. வெளியே ஏத்திட்டு உள்ள.
இது வத்தி பெட்டியெல்லாம் இது பண்ணணும். கொடு கொடு.
இங்க ரெண்டு ஏத்துமா, இங்க ரெண்டு.
ஏ, அங்கே ஏற்றணும் மாமே.
அங்க- அங்கேயா? அ- அங்க கமலி அங்கே.
எங்க ரெண்டா? ஏத்தணும். இங்க.
ஓ, சரி சரி.
வாங்கிக்கோங்க.
நீ ஏற்றலாமா?
இதோ வச்சுக்கிறேன் இங்க.
அங்கே வை. அதான்.